போக்குவரத்து கழகங்களிலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் இன்றைக்கு எல்லா தகுதியும் திறமையும் வாய்ந்த தொழிலாளர்கள் தான். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் மின்சார பேருந்துகளை இயக்குவது, அதை பராமரிப்பது, அதற்கு தனியாருக்கு ஒப்பந்த அடிப்படையிலே குத்தகை விடுவது என்று முடிவு செய்துள்ளது. இந்த அரசாங்கத்தினுடைய உண்மையான நோக்கம் தனியார்மய நடவடிக்கை என்று நேரடியாக கூறுவதற்கு பதிலாக புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கிறது, அதற்காக நாங்கள் தொழில்நுட்பம் சார்ந்து இந்த பணிகளை சிறப்பாக செய்வதற்காக நாங்கள் கான்ட்ராக்ட் விடுகிறோம் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மாநகர போக்குவரத்து கழகத்தில் மின்சார பேருந்துகளை வாங்கி இயக்குவதற்கு, அதை பராமரிப்பதற்கு ஒப்பந்த அடிப்படையில் ஒப்பந்த புள்ளி என்பது கோரப்பட்டுள்ளது. இதை நாங்கள் மிக கடுமையாக எதிர்க்கிறோம். ஏன்னா இது ஒரு தனியார்மய நடவடிக்கை. பொதுவாக போக்குவரத்து கழகங்கள் வந்து இன்றைக்கு லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை பார்க்கிறார்கள். போக்குவரத்து கழகங்களிலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் இன்றைக்கு எல்லா தகுதியும் திறமையும் வாய்ந்த தொழிலாளர்கள் தான். எனவே அந்த தொழிலாளர்களை பயன்படுத்தி மின்சார பேருந்துகளை இயக்க முடியும், மின்சார பேருந்துகளை பராமரிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் மின்சார பேருந்துகளை இயக்குவது, அதை பராமரிப்பது, அதற்கு தனியாருக்கு ஒப்பந்த அடிப்படையிலே குத்தகை விடுவது என்று முடிவு செய்துள்ளது. வேண்டுமென்றே இவர்கள் படிப்படியாக தனியார்மய நடவடிக்கைகளை தொடர்வதனுடைய ஒரு பகுதி தான். நீங்கள் மின்சார பேருந்துகளாக இருந்தாலும் சரி, சாதாரண பேருந்துகளாக இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு தொழில்நுட்ப வித்தியாசம் என்பது வந்து ஒன்றுமில்லை. இப்போ ஏற்கனவே ஆத முன்னாடி பேருந்துகள் வந்து இன்று தொடர்ச்சியாக தொழில்நுட்பங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இப்போ மாறக்கூடிய தொழில்நுட்ப அடிப்படையில் தொழிலாளர்களை பயிற்சி அளித்து எந்த பேருந்துகளையும் வேலை பார்க்க முடியும். அதே போல் ஓட்டுநர் என்பது மின்சார பேருந்துகளை இயக்குவதும் சரி, சாதாரண பேருந்துகளை இயக்குவதும் சரி, ரெண்டுக்கும் பெரிய அளவுக்கான வித்தியாசம் என்பது கிடையாது. இந்த அரசாங்கத்தினுடைய உண்மையான நோக்கம் இவர்கள் தனியார்மயம் தனியார்மய நடவடிக்கை என்று நேரடியாக கூறுவதற்கு பதிலாக புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கிறது, அதற்காக நாங்கள் தொழில்நுட்பம் சார்ந்து இந்த பணிகளை சிறப்பாக செய்வதற்காக நாங்கள் கான்ட்ராக்ட் விடுகிறோம் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் தனியார்மய நடவடிக்கைகள் இதிலே மட்டுமல்ல, இன்னும் கூட பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்குவது, ஒப்பந்த அடிப்படையிலே தொழிலாளர்களை நியமனம் செய்வது, மினி பஸ்ஸை தனியாருக்கு கொடுப்பது என்று போக்குவரத்து கழகங்களை படிப்படியாக நீர்த்து போக செய்யக்கூடிய அடிப்படையிலே இந்த அரசாங்கத்தினுடைய தனியார்மய நடவடிக்கைகள் என்பது இருக்கின்றது. எனவே இந்த தனியார்மய நடவடிக்கை என்பது அது ஏதோ வந்து இதோடு நிற்க நிற்க போகிற விஷயம் இல்லை. இதனுடைய பா தொழிலாளிகளுக்கு மட்டும் பாதிப்பு என்பதில்லை, இது ஒட்டுமொத்தமான தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இன்றைக்கு இந்தியாவில் சிறந்த முறையில் தமிழ்நாட்டில்தான் போக் மக்களுக்கு போக்குவரத்து வசதி என்பது கிடைத்து கொண்டிருக்கின்றது. மற்ற இடங்களில் இது போன்ற போக்குவரத்து வசதி என்பது வந்து இல்லை. இப்போ மற்ற இடங்களில் போக்குவரத்து வசதி இல்லாத நிலையில் இந்தியாவில் மிகச்சிறந்த போக்குவரத்து வசதியை கொடுக்கக்கூடிய தமிழக போக்குவரத்து கழகங்களை பார்த்து மற்ற மாநிலங்கள் எப்படி பேருந்துகளை இயக்க வேண்டும், பேருந்துகளை எப்படி வந்து பராமரிக்க வேண்டும் என்ற பயிற்சியெல்லாம் நம்முடைய மாநிலத்தை பார்த்து தான் மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மற்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய திட்டத்தை நாங்கள் இங்கே அமுல்படுத்துகிறோம் என்ற அடிப்படையில் கூட அமைச்சர் சொல்லியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த தனியார் மய நடவடிக்கை ஒட்டுமொத்தமாக தமிழக போக்குவரத்து கழகங்களை அழிக்கும். அதே போல் தமிழக மக்களுடைய எதிர்கால பயண உரிமையை பறிக்கும். எனவே இந்த தனியார் மய நடவடிக்கையை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். லாபம்தான். நீங்கள் லாபம் இல்லாமல் எந்த தனியாரும் வந்து தொழில் பண்ண முடியாது. இப்போ போக்குவரத்து கழகங்கள் லாபத்திற்காக இயக்கப்படவில்லை, சேவைக்காகத்தான் இயக்கப்படுகிறது என்று மீண்டும் மீண்டும் வந்து அமைச்சர்களும் சொ உண்மையான நோக்கமும் அதுதான். இன்றைக்கு இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழ் இந்து பேப்பரில் ஒரு துணை தலையங்கம் வந்திருக்கு. அந்த துணை தலையங்கத்திலே என்ன இருக்குன்னா, இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் போக்குவரத்து செலவு நிறையா ஆகுது, மக்கள் போக்குவரத்துக்காக நிறையா பணத்தை செலவு செய்கிறார்கள் என்று அந்த போக்குவரத்து செலவை குறைப்பதற்கு பொது போக்குவரத்து தான் சிறந்தது, அதனால் பொது போக்குவரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ் இந்துல கூட ஒரு ஆர்டிகிள் என்பது வந்து வந்திருக்குது. இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு இது வந்து ஏதோ போக்குவரத்து கழகங்களுக்கான பிரச்சனை அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் நிறைவான பயண வசதியை அளிக்க வேண்டும் என்பதுதான் போக்குவரத்து கழகங்களுடைய நோக்கம். தனியாரானால் இந்த கட்டணத்துக்கு நிச்சயமாக ஓட்ட முடியாது. இது வந்து லாபத்தை அடிப்படையாக வைத்து, அதே போல் தனியார் தொழில் தொடங்கும் போது லாபம்தான் அவர்களுடைய பிரதானமான குறிக்கோள், சேவை அல்ல. இது சேவைத்துறையாக இருக்கின்றது. எனவே சேவைத்துறையை தொடர்ந்து சேவைத்துறையாக அரசாங்கம் இயக்க வேண்டும். அதுதான் மக்களுக்கு நல்லது.